முதலமைச்சரை பார்த்து பிரதமர் நடுங்கிறார்.
அவ்வளோதான், வேற என்ன? அங்கே பீகார் எலெக்ஷனுக்கு திமுக என்னங்க சம்பந்தம்? கூட்டணி அங்கே நிற்கிதா இவங்க எலெக்ஷனில்? அந்த ஊர்க்காரனெல்லாம் நீங்கள் பேசியிருக்கணும். ஒரு பிரைம் மினிஸ்டர் சர்வாதிகாரியாக கருதிக்கிட்டு ஒரு பிரைம் மினிஸ்டர் நடுங்கிறாருன்னா ஸ்டாலின் எவ்வளோ பெரிய ஆளாரு? அதான் சீதையை தூக்கி கொடுத்து நிரூபணமானது ராவணன் கற்பங்கிறது, modi வளரணும் வளர நிரூபணமானது சா ஸ்டா திமுகவுடைய சக்தி. தமிழ்நாடுங்கிறது வந்து அவங்க பாஜகவை பொறுத்தவரை அவங்களுக்கு அந்நிய பிரதேசம் தான். நம்மளை வச்சுக்கிட்டு இருக்காங்களே ஒழிய கல்விக்கு காசு கொடுன்னா கொடுக்க மாட்டாங்க, வளர்ச்சி திட்டங்களுக்கு காசுன்னா கொடுக்க மாட்டாங்க. நம்மகிட்ட இருந்து காசை எடுத்துக்கிட்டு போகிறாங்க. இதுவரையிலும் எந்த வளர்ச்சி திட்டத்துக்கு எதுக்கு கொடுத்தாங்க? இப்போ மெட்ரோ ரயிலில் ஏன் இவ்வளோ டிலே ஆகிட்டு இருக்குது? அதுக்கு மத்திய அரசு கொடுக்க வேண்டிய காசை கொடுக்கல. எப்படியாவது ஜெயிச்சாகணுங்கிற கட்டாயத்தில் இருக்கார் பீகாரில். அதனால தான் அறுபது லட்சம் பேரை வந்து வாக்காளர் பட்டியலேருந்து தேர்தல் ஆணையம் நீக்குதுன்னா என்ன அர்த்தம்? அவ்வளோ பேர் எதிர்பார்க்கான். அறுபது லட்சம் பேருங்க. அப்படின்னா பீகாரே இல்லைன்னு அர்த்தம். இன்னைக்கு எல்லாரும் ஆளாளுக்கு modi பற்றி சட்டப்படாமல் சுற்றிக்கிட்டு இருக்கிறதுக்கு காரணம் amitshahவுக்கு மரியாதை கொடுக்காம இருக்கிறதுக்கு காரணம் பழனிசாமியே மரியாதை கொடுக்கலையே. இருக்கிறதே உலகத்திலேயே ஒரு தொண்டு செய்யும் அடிமைங்கிறதுக்கு நீங்கள் பழனிசாமி அடிச்சுக்கிறதுக்கு ஆள் கிடையாது. அவரே கூட அப்பப்போ எடுத்து பேசுகிற அளவுக்கு நிற்கிறார். நீதிமன்றங்களும் வந்து இன்னைக்கு வந்து தப்பாக போகுதுன்னு தெரிஞ்சதுன்னா ஒரு புரட்சி வெடிக்கலாம். புரட்சி வெடிக்கிறது வந்து வடநாட்டில் நீங்கள் எதிர்பார்க்காதீங்க. ஏன்னா வடநாட்டுக்காரர்கள் போராடினா தான் வரலாறே கிடையாது.
Patrikaidotcom நேயர்களுக்கு இனிய வணக்கம். இன்றைய நிகழ்ச்சி நம்மோடு இணைந்திருப்பவர் விமர்சகர் மருத்துவர் kantharaj அவர்கள். வணக்கம் சார். பீகார் பரப்புரையில் பிரதமர் modiயோட பேச்சு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் பீகாரிகள் ரொம்ப கொடுமைப்படுத்துவதாக பேசின அந்த விடயம் வந்து நாடு முழுவதும் பெரும் அதிர்வலைகள் ஏற்பட்டது. உடனடியாக முதலமைச்சர் வந்து கடும் கண்டனத்தை தெரிவித்திருக்கிறார். இந்த பீகார் மக்களுக்கும் தமிழர்களுக்கும் இடையேயான அந்த பகையை மூட்டுவதற்கான வேலைகள் வந்து பிரதமர் செய்ய ஆரம்பிச்சிட்டாரா?
டெஸ்பரேட்டாக இருக்காருங்க, பரிதவிச்சுக்கிட்டு நிற்கிறாரு. தேர்தல் ஆணையம் வந்து சரியா நான் த கை கொடுக்குமா இல்லையாங்கிற சந்தேகம் அவங்களுக்கு வந்துருச்சு. அவங்க நம்பிக்கிட்டு இருக்கிறது ஞானேஷ்குமாரை. ஞானேஷ்குமார் வந்து பல பிடிகளில் அவர் சிக்கிக்கிட்டு இருக்கிறாரு. நீதிமன்றங்கள் வந்து இப்போ ஒரு தீர்ப்பு ஒரு ஆதரவாக இருக்குது, ஒரு தீர்ப்பு கண்ணாபின்னான்னு இருக்குது. அப்போ தேர்தல் அந்த ப இது வாக்காளர் பட்டியலில் நடந்த ஊழல்லாம் பட்டவர்த்தமாக வெளியாகி போச்சு. இப்போ அதான் அந்த அளவுக்கு அவங்க மாட்டிக்கிட்டு முழிக்கிற இடத்துல. ரெண்டாவது, தமிழ்நாடுங்கிறது வந்து அவங்க பாஜகவை பொறுத்தவரை அவங்களுக்கு அந்நிய பிரதேசம் தான். நம்மளை வச்சுக்கிட்டு இருக்காங்களே ஒழிய கல்விக்கு காசு கொடுன்னா கொடுக்க மாட்டாங்க, வளர்ச்சி திட்டங்களுக்கு காசுன்னா கொடுக்க மாட்டாங்க. நம்மகிட்ட இருந்து காசை எடுத்துக்கிட்டு போகிறாங்க. இதுவரையிலும் எந்த வளர்ச்சி திட்டத்துக்கு எதுக்கு கொடுத்தாங்க? இப்போ மெட்ரோ ரயிலில் ஏன் இவ்வளோ டிலே ஆகிட்டு இருக்குது? அதுக்கு மத்திய அரசு கொடுக்க வேண்டிய காசை கொடுக்கல. கல்வி திட்டங்கள் கல்விக்கு எதுனாலும் கொடுக்க முடியாதுன்னு சொன்னாங்க. அதை தான் திமுக நடத்தின ஒரு கூட்டத்தில் நான் சொன்னேன், என் காசை எடுத்துக்கிட்டு கொடுக்க முடியாதுன்னு சொல்கிறதுக்கு நீ யார் அப்படின்னு கேட்டேன். எங்க என்ன உங்களுக்கு பிடிக்கல இல்லை, நீ என்ன என்ன வேணாங்கிற இல்லை, விட்டுடு, நான் தனியாக போகிறேன்.
நாங்கள் திராவிட நாடு கேட்டோம், நாங்கள் போகிறோம் வீடு, நாங்களாக சேர்றோம்னு மிரட்டி தானே சேர்த்து வச்சேன், சட்டம் போட்டு தானே சேர்த்து வச்சேன், நாங்களாக உங்களோட இருக்கிறோன்னு சொன்னோம், நாங்களாம் வெளியே போகிறோம்னு சொன்னோமே, ஏன் வச்சுக்கிட்டு உயிர் எடுக்கிறேன்னு கேட்டேன்.
இல்லை சார், பீகார் பரப்புரையில் இந்த பேச்சு அவசியமா நான் கேட்குறாங்க.
ஒரிசாவில் என்னங்க சொன்னார்?
அதான் ஒரிசா ஆரம்பிச்சது இங்கே
ஒரிசாவில் பாண்டியன்கிறவர் வந்து வந்து திருடிக்கிட்டு போயிட்டாருன்னாரு இல்லை, சாதாரணமாக கூட சொல்லலையே. அந்த கோயில் இதெல்லாம் போட்டு பூட்டி சாவி எடுத்துட்டு திருடிக்கிட்டு போயிட்டாருன்னு ஆ பூரி ஜெகநாதர் கோயிலில்.
பூரி ஜெகநாதர் கோயில்.
அந்த அளவுக்கு நம்மளை கேவலப்படுத்துகிறாங்க. இதுக்கு பதில் சொல்ல வேண்டியது வானதி சீனிவாசன், தமிழிசை சவுந்தரராஜன், நயினார் நாகேந்திரன். நாம இல்லை. இதுக்கு இதை நீங்கள் இதை ஏற்றுக்கிறீங்களான்னு நம்ம கேட்கணும்.
இல்லை, உங்களுக்கு அந்த பொறுப்பு இருக்குல்ல,
அவங்க தான்.
இல்லை உங்களுக்கு அந்த பொறுப்பு இருக்கிறதுனால தான் உங்கள்கிட்ட நான் கேட்குறேன்.
நாம் நம்ம எப்படிங்க அக்செப்ட் பண்ண முடியும்? நான் இப்போ நான் சொன்னாக்க பாஜக அந்த காலத்துலேருந்து எதுக்குறவன்ற மாதிரி பேர் வரும். அதனால தான் நாங்கள் சொன்னோம், அவங்கள உள்ளே விடாதீங்க, பாகிஸ்தானை கூட விடலாம், இவரை விடாதீங்கன்ற அளவுக்கு தான் நம்ம பேச வேண்டியது.
ஜனநாயக நாட்டில் வந்து அவங்கள உள்ள கூட விடாத இங்கே அது நம்ம சொல்ல முடியாது.
அதைத்தான் இப்போ நம்ம சொல்கிறோம், அதை தான் modi க்கு சொல்கிறோம், modi க்கு அதை தான் சொல்கிறோம். நீ நீ பண்ணாத கூத்தா பகல்காமில் உன் கதை என்ன ஆச்சு? இன்டர்நேஷ்னல் லெவலில் உன்னை பற்றி கேவலப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. பார்லிமெண்ட்டுக்கு நாடாளுமன்றத்துக்குள்ளார வர்ற உள்ள நுழையிற நீ amitshahவும் ரா rahulgandhi எதிர்கட்சி உறுப்பினர் ஓட் சோறுங்கிறாங்க மூஞ்சிக்கு முன்னாடி. சபாநாயகர் ஓம் பிர்லா வாய் மூடிட்டு தானே உட்காந்துருந்தார். இதை விட எந்த பிரைம் மினிஸ்டருக்காவது கேவலம் நடந்திருக்குதா? இவ்வளோ கேவலத்துக்கு பிறகு உட்காந்துருக்கார். இதில் த தமிழ்நாட்டுக்கு அவங்களுக்கு சம்பந்தம் இல்லைங்கிறத இதன் மூலமாக எஸ்டாப்ளிஷ் பண்ணிட்டார், நம்மளை கேவலப்படுத்துறாரு. இதுக்கு பதில் சொல்ல வேண்டியது நாம சொல்லியாச்சு, அவரை நம்ம ஏற்றுக்க முடியாதுன்னாச்சு. வா ஏற்றுக்கிட்டு இங்கே கட்சி நடத்துறது வந்து வானதி சீனிவாசன், தமிழிசை, நயினார் நாகேந்திரன், அவர் கூட கூட்டணியில் இருக்கிற விஜய் தான் பதில் சொல்லணும்.
ஏன்னா இங்கே இருக்கிற பீகார் மக்கள் வந்து ரொம்ப ரொம்ப சேஃபாக இருக்காங்க, ரொம்ப ரொம்ப சேஃபாக இருக்காங்க.
இந்த இங்கே இருக்கிற பீகார் மாத்திரம் இல்லைங்க, இங்கே இருக்கிற வ வடக்கத்தியான் போகிற அவனை திரும்பி போன்னு சொல்லுங்க, அவன் போகிறானா கேட்டு பாருங்க.
அவங்களுக்கு ஒரு ஆய்வு நடத்துகிற போது நாங்கள் வெளிநாட்டில் இருக்கிற சூழலில் நாங்கள் இருக்கிறோம் தமிழ்நாட்டில் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படிங்கிறப்ப வந்து modiயோட பேச்சு என்பது வந்து ஒரு
அது அவர் அதான் ஒரு பரிதாபத்துக்குரிய நிலைமையில் இருக்காருங்க. பீகாரும் போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறதுங்கிற மாதிரி நிலைமையில் இருக்கார். nitishkumarஐ நம்ப முடியல, nitishkumarஐ விடவும் முடியல. nitishkumarஐ வெளியே போன்னு சொன்னாக்கா பார்லிமெண்ட்டில் மைனாரிட்டியாக இருக்கார். அந்த எம்பி ஆதரவு இது பண்ணாக்க இவருக்கு பதவி போயிடும். அதனுடைய விளைவு தான் எப்படியாவது ஜெயிச்சாகணுங்கிற கட்டாயத்தில் இருக்கார் பீகாரில். அதனால தான் நான் அறுபது லட்சம் பேரை வந்து வாக்காளர் பட்டியலேருந்து தேர்தல் ஆணையம் நீக்குதுன்னா என்ன அர்த்தம்? அவ்வளோ பேர் எதிர்பார்க்கான்.
அதான் அந்த விஷயத்தை rahulgandhi கையில் எடுத்ததுனால தான் மோ modiக்கு வந்து பெரிய நெருக்கடி ஏற்பட்டிருக்கு.
அதுதான் அறுபது லட்சம் பேருங்க. அப்படின்னா பீகாரே இல்லைன்னு அர்த்தம். ஒருத்தன் ரெண்டு பேருனா பரவாயில்ல, ஒரு ஒரு ஏதோ ஒரு தொகுதியில் ஏதோ ஒரு அறுபது லட்சம் பேர், ஒரு ஐரோப்பிய நாடுகளுடைய ஒரு நாட்டினுடைய ஜனத்தொகை அது. அப்போ அறுபது லட்சம் பேரை நீக்கி இருக்காங்கன்னா அவ்வளோ பேர் உங்களுக்கு எதிர்பார்க்காங்கிறது தேர்தல் ஆணையமே ஒத்துக்குச்சு இல்லை.
அந்த விடயத்தை வந்து rahulgandhi எடுத்து சென்ற விதத்தில் பார்த்து பார்த்து பூர்வகுடி மக்கள் ரொம்ப வந்து அறியாமையில் உள்ள மக்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து அவேர்னஸ் ஆகிட்டாங்க. அதனுடைய எதிரொலி தான் வந்து மோடியோட பேச்சா?
அதான் அதான் அவருக்கு அதான் டெஸ்பரேட்டுன்னு அதுக்கு தமிழ் வார்த்தை எனக்கு சரியாக வரமாட்டேங்குது. இப்போ ஒரு ஒரு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ஒரு தடுமாறிட்டு இருக்காரு அவர். போய் இப்போ இந்த ஆட்சி போச்சுன்னா அவர் கதி என்ன? ரெண்டாவது அவர் வந்து எழுபத்தஞ்சு வயசு வரை ஆயிடுச்சு. அது ஆர்எஸ்எஸ் விதிகள் பிரகாரம் அவர் பதவி விட்டு போக வேண்டிய டைம்.
போட்டி வந்து மோடிக்கா யோகிக்கான்னு தான் போட்டி.
யோகி தான் காட்டி விட்டார யாருன்னு. இந்த தேர்தலில் என்ன பண்ணார் உங்களை? நீ இங்கே கான்சென்ட்ரேட் பண்ணிட்டு இருந்த, இந்த தன்னாடு இந்நாடு எல்லாத்தையும் கான்சென்ட்ரேட் பண்ணிட்டு இருந்த, டவுசர் கிழிஞ்சது உனக்கு தெரியாம போச்சு.
அவர் கன்சல்டே பண்ணல அப்படின்னு சொல்கிறாங்க.
அதான் அவர் உத்தரப்பிரதேசத்தில் தோக்கடிச்சதுனால தானுங்களா அவர் மைனாரிட்டி கவர்மெண்ட்டாக மாறினார். அதானே ரீசனு. ஆதித்யநாத்தை தன்னை யாருன்னு காட்டினார். அவரை இல்லாத அவருக்கு எந்த எந்த மரியாதையும் கொடுக்காம நீ என்ன பண்ணிடுவாங்கிற மாதிரிலாம் மிரட்டிக்கிட்டே இருந்தார். நான் என்ன பண்ணுற பாருன்னு பண்ணிவிட்டார். இன்றைக்கி என்னாச்சு? nitishkumar, Chandrababu நாயுடுங்கிற ரெண்டு பேரும் அவரை ஒரு சக்கர நாற்காலியில் தள்ளிக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க.
பிரதமர் மோடிக்கு யோகிலாம் கட்டுப்படாத கட்ட கட்டத்தில் மற்ற மாநில முதல்வர்கள் வந்து கட்டுப்பட வேண்டிய அவசியம் என்ன?
அமலாக்கத்துறை இருக்கிறவங்களும் தான் இன்னைக்கு அமலாக்கத்துறை போயிடுச்சுங்க. அதனால தாங்க அவங்க முழிக்கிறாங்க. இன்னைக்கு எல்லாரும் ஆளாளுக்கு modi பற்றி சட்டப்படாமல் சுற்றிக்கிட்டு இருக்கிறதுக்கு காரணம் amitshahவுக்கு மரியாதை கொடுக்காம இருக்கிறதுக்கு காரணம் பழனிசாமியே மரியாதை கொடுக்கலையே. இருக்கிறதே உலகத்திலேயே ஒரு தொண்டு செய்யும் அடிமைங்கிறதுக்கு நீங்கள் பழனிசாமி அடிச்சுக்கிறதுக்கு ஆள் கிடையாது. அவரே கூட அப்பப்போ எடுத்து பேசுகிற அளவுக்கு நிற்கிறார். அந்த அளவுக்கு அவங்களுடைய செல்வா. அமலாக்கத்துறையை பார்த்து நீ நீதிபதிகள் கேட்டாங்க, நீ யார் இதெல்லாம் சொல்கிறதுக்குன்னாங்க. வருமானத்தை பார்க்குற வருமானத்தில் தவறு இருந்தால் அதுக்கான ஆக்ஷன் வந்து க ஃபைன் போடு, இது போடு, ஜெயிலில் தள்ளுன்னு எப்படி நீ சொல்லலான்னு. செந்தில் பாலாஜி ஒரு வருஷம் வச்சு பார்த்தாங்க, நடக்கலையே, கடைசி வரலும் நடக்கலையே. ஜாமீன் கொடுத்தாங்க. அப்புறம் என்ன பண்ணாங்க, ஒரு இது டீல் விட்டாங்க. மந்திரியாக இருக்கிறா விட்டுட்டாங்க. மந்திரியாக இருக்கிறதுக்கும் ஜாமீன் கொடுக்கறதுக்கு என்ன சம்பந்தம்? நீதிபதி அந்த நீதி கேள்விக்கு அர்த்தம் இல்லையே. அப்போ மந்திரியாக இருந்தாக்கா குற்றவாளி, மந்திரி இல்லைன்னா நேரம் வராதியா? புரியலையே. அந்த ஜட்ஜ்மெண்ட்டுக்கு என்ன அர்த்தம் விளக்கம் சொல்லுங்க எனக்கு. இப்படி ஒரு இது மந்திரி பதவியா ஜாமீனா அர்த்தம் புரியல. நீ மந்திரி பதவியை விட்டுட்டு நீ கொலை கூட பண்ணலாம், இது கொள்ளடிக்கலாம், கற்பழிக்கலாம், என்ன வேணாலும் பண்ணலாம். மந்திரி பதவியில் இருந்தாலும் செய்யக்கூடாதுங்கிற அப்படி தான் நீ சொல்கிற. என்ன நியாயங்க அது? அதுக்கு அதுக்கு என்ன அர்த்தம், என்ன கனெக்ஷன்? மந்திரியாக இருந்தாலும் தப்பு பண்ணால் க கைது பண்ணுவேன், அதுதானே நம்ம நீதிபதி கிட்ட எதிர்பார்த்தது. நீ மந்திரி பதவி விட்டு விட்டுறேன்ட்டார், விட்டாங்க, போயிட்டார். அப்படியே.
சில நேரங்களில் நீதியும் சட்டமும் வந்து வலுவிழந்த நிலையில் இருக்குங்கிறதுக்கு இது ஒரு க உதாரணம்.
அதான் அண்ணாக்கு அந்த காலத்துல எழுதினார் அண்ணா, நீதி தேவன் மயக்கம். அதெல்லாம் பேன் பண்ணாங்க, அப்போ தடை செஞ்சாங்க. அண்ணா அழகாக சொன்னாருங்க, சட்டம் ஒரு இருட்டறை, அதில் வக்கீலின் வாதம் ஒரு விளக்கு, அது ஏழைகளுக்கு கிட்டுவதே இல்லைன்னார். ஒரு இருட்டறையில் வக்கீல் வந்து விளக்கு ஒழுங்காக ஏற்றுனானாக்கா வெளிச்சம் வர அந்த சட்டம் வந்து வேலை செய்யும். வக்கீலே விளக்கு அணைச்சான்னா அப்புறம் என்ன பண்ணுறது? பிரெஞ்சு புரட்சிக்கு இப்படியெல்லாம் தாங்க நடந்தது. ஜட்ஜஸ் எல்லாமே வந்து ஃபோர்டீன்த் லூயோட சேர்ந்துக்கிட்டாங்க, பிரபுக்களோட சேர்ந்துக்கிட்டாங்க. வால்டேர் ரூசோ போன்ற பேச்சாளர்கள்லாம் மேடையில் ஏறி பேசி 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 மக்கள் எழுச்சியை உண்டாக்குனாங்க. அந்த நேரத்தில் நாடக நடிகர்கள்லாம் வந்து ஆட்சிக்கு எகெயின்ஸ்டாக பயங்கரமாக ஃபோர்டீன்த் லூயிக்கு எகெயின்ஸ்டாக பண்ணாங்க. பண்ணும்போது ஃபோர்டீன்த் லூயிக்கு தகவல் சரியாக போகவே இல்லை. அன்றைக்கி இதே மாதிரி தான் எப்படி நம்ம ஊர் க மூணு பர்சன்ட்டுக்காரருங்க congress ஜெயிச்சிரும் ஜெயிச்சிரும் சொல்லிவிட்டு கொண்டு போய் குழியில் தோண்டி போச்சதுக்கப்புறம் தான் விட்டானு. எழுபத்தொன்னாம் வருஷத்தில் காலி ஆனதுக்கு முக்கிய காரணம் இப்போ அன்றைக்கி இருந்த பத்திரிகைகள், நீங்கள் தாங்க ஜெயிப்பீங்க நீங்கள் தாங்க ஜெயிப்பீங்கன்னு காமராஜரை ஏமாற்றி விட்டு அவர் அதை நிஜம் நம்பி ஒரு சீஃப் செக்ரட்டரியாக இருந்த ராயப்பாவே நம்பிட்டு போனார்னாக்க அப்புறம் காமராஜர் என்ன பண்ணுவார்? அவங்க சொன்னதை நம்பினார். அசல் யதார்த்தம் வந்து வேறையாக இருந்தது. அது மாதிரி தான் அந்த அந்த கடைசியில் எப்போ வந்தது? கில்லட்டினில் தலை வச்சுருக்காங்க, தலை துண்டாக போகுது. மேரி அந்த்வான், அதாவது ராணி, அவள் என்ன சொன்னான்னா, ஏழைகள்லாம் வந்து ஒரு ரொட்டி கூட வாங்க முடியாமல் தடுமாறுறாங்கன்னு. ரொட்டி வாங்க முடியலன்னா கேக்கும் பண்ணெல்லாம் வாங்கி சாப்பிட வேண்டியதானே, ரொட்டி மாதிரி பத்து பங்கு விலை. அவளுக்கு தெரியல. அவள் அந்த கமெண்ட் அடித்து அதைத்தான் இப்போ ரூ வால்டேர் ரூசோவும் ஒவ்வொரு மீட்டிங்லேயும் பேசினாங்க. கில்லட்டினில் தலையை வச்சுருக்காங்க, துண்டாய் உழுவ போகுது. அந்த தலையை வச்சுக்க போது நினைக்கிறா, ரொட்டி கிடைக்கலான்னு கேக்கு தின்னு இப்போ எங்கே கிடக்குறேன் பார்த்தியான்னு. மிகப்பெரிய ரத்த புரட்சிங்க. பிரபுக்கள் அத்தனை பற்றியும் தலை வெட்டி போட்டாங்க. க கையில் வெட்டி வெட்டி போடுறதுக்கு லேட் ஆகும்னு சொல்லி தான் அந்த கில்லட்டையும் எனக்கு கண்டுபிடிச்சான். ஆக நீதிமன்றங்களும் வந்து இன்னைக்கு வந்து தப்பாக போகுதுன்னு தெரிஞ்சதுன்னா ஒரு புரட்சி வெடிக்கலாம். புரட்சி வெடிக்கிறது வந்து வடநாட்டில் நீங்கள் எதிர்பார்க்காதீங்க. ஏன்னா வடநாட்டுக்காரர்கள் போராடினா தான் வரலாறே கிடையாது, வரலாறே கிடையாது. யார் வந்தாலும் ஆனந்தமாக முகலாயர்கள் வந்தாங்க, ரஜபுத்திரர்கள் உடனே போனாங்க. என் தங்கச்சி நல்லா இருப்பா, கல்யாணம் பண்ணிக்கிறீங்களான்னு கேட்டாங்க. அக்பர் கல்யாணம் பண்ணிவிட்டு மச்சான் அவன் தோடர் மேலே இதாக அம்மா தளபதியாக போயிட்டான். இப்படி தான் அவனுக்கு வாழ்ந்தான். வெள்ளைக்காரன் வந்தான், உடனே அவங்ககிட்ட போய் ஐம்பத்தி ஆறு இளவ இது ராஜபுத்திரர்கள் அந்த ம பிரிட்டிஷ் ராஜா பட்டம் ஏற்றுக்கும் போது அத்தனை பேர் வந்து உங்களுக்கு கப்பம் கட்டுறேன்னு போய் நின்னாங்க. வெள்ளையர்கள் ஏற்று போராடின ஒரே கூட்டம் வந்து த தென்னாடு வந்து தமிழ்நாடு தெ தென்னாட்டில் வந்து கிட்டூர் சின்னம்மா, அல்லூரி சீதாராமராஜு, வேலு நாச்சியார், மருது பாண்டியர், பூலித்தேவர், கட்டபொம்மை, இவங்கெல்லாம் தான், அந்த மருதநாயகம், இவங்கெல்லாம் தான் ஏற்று போராடினாங்க. அங்கே ஒரு போராட்டம் நடக்குது, சைலண்டாக இருந்தாங்க. ஏழு தலைமுறை வருதுங்க முகலாயர்கள். அவனாக போனப்புறம் தான் வெள்ளைக்காரன் வந்துட்டான். வெள்ளைக்காரங்கிட்ட பேசாமல் தான் இருந்தாங்க. அதனால் புரட்சி ஒன்று வெடிச்சதுன்னா அது தென்னாட்டம் தான். அதை தான் அதனால தான் modi அங்கே போய் தமிழர்கள் வந்து கேவலமானவர்கள் பேசுகிறாரு. இந்த புரட்சி இங்கே தான் வெடிக்கணும்னு அவருக்கு நல்லா தெரியுது. அங்கே கண்டு பயப்படுறாங்க. திரா இவ்வளோ பேரும் சேர்ந்து பீகாரில் போய் இதில் இது இதில் என்ன நிரூபணம் ஆகுதுன்னா, இப்போ வழக்கமாக நான் சொல்கிற அந்த ஒரே இதுதான், சீதை தீ கொளுத்ததில் நிரூபணமானது ராவணனின் கற்புன்னா. ராவணன் வந்து கேட்டால் காமாந்தக்காரனாக இருந்தாக்கா சீதை கற்பழிச்சிருப்பான். கற்பழிச்சிருந்தாக்கா அவள் தீ குளிக்கும் போது செத்து போயிருப்பான். அவள் செத்து போகலன்றது என்ன அர்த்தம்? பதினாலு வருஷம் அவளை பத்திரமா வச்சுக்கிட்டு இருந்திருக்கான். அவளை அவன் தொடவே இல்லை. அதனால தான் ஆக அவளை அவன் தொடாத அளவுக்கு அவன் ஒரு கற்புள்ள ஒரு யோக்கியனாக இருந்திருக்கான். அவனை வந்து கடத்திக்கிட்டு போனான். அவளை க கற்பழிக்கிறதுக்காக கடத்திக்கிட்டு போகல, தங்கச்சி அவமானப்படுத்துறதுக்காக தான் கடத்திக்கிட்டு போனான், பழி வாங்குறதுக்கு தான் கடத்திக்கிட்டு போனான் ஒழிய அவளோட உடலுறவு கொள்றதுக்கு அவளை கெடுக்கிறதுக்கு அவன் முயற்சிக்கலைங்கிறதுக்கு அடையாளமே வந்து சீதை தூக்கி தான். அதே மாதிரி தான் நேற்று ஆரம்பித்த ஒரு கட்சி கூட திமுக என்னுடைய விரோதின்னு கத்திக்கிட்டு வருது. இன்னைக்கு இந்தியாவிலே பார்த்து பயப்படுது. பீகார் எலெக்ஷனுக்கும் திமுகவுக்கு என்னங்க சம்பந்தம்? அங்கே போய் இந்த ஆள் ஒரு பிரைம் மினிஸ்டர் சர்வாதிகாரியாக கடத்திக்கிட்டு இருக்க ஒரு பிரைம் மினிஸ்டர் நடுங்கிறாருன்னா ஸ்டாலின் எவ்வளோ பெரிய ஆளாரு? அதான் சீதை தூக்கி கொடுத்து நிரூபணமானது ராவணன் கற்பங்கிறது, modi வளரணும் வளர நிரூபணமானது சா ஸ்டா திமுகவுடைய சக்தி.
முதலமைச்சர் போனதுக்கு அப்புறம் தான் வந்து இந்த மாதிரி பேச்செல்லாம் அவர் வாயிலிருந்து வருதுன்னு சொல்கிறேன்.
ஆமாம், அவர் நடுங்கிறாங்க. ஒண்டியாளாக நின்றுக்கிட்டு இருக்காருங்க. அவர் கோர்ட்டுக்கு போயிடுறாருங்க. இப்போ பாருங்க, இன்னைக்கு ஒன்பது மசோதா கையெழுத்து போட்டாருங்களே ரவி, ஆட்டமெல்லாம் ஆடினார். என்னாச்சு?
முதலமைச்சரை பார்த்து பிரதமர் நடுங்கிறார்.
அவ்வளோதான், வேற என்ன? அங்கே பீகார் எலெக்ஷனுக்கு திமுக என்னங்க சம்பந்தம்? கூட்டணி அங்கே நிற்கிதா இவங்க எலெக்ஷனில்? அந்த ஊருக்காரனெல்லாம் நீங்கள் பேசியிருக்கணும். ஒரிசாவில் பேசுனதை கூட நம்ம ஒத்துக்குவோம். ஏன்னா கலாச்சார நமக்கு வம்சாவளி தொடர்புகள் இருக்குது. ஏன்னா ராஜராஜ சோழனுடைய மகள் குந்தவி வந்து ஒரிசா கலிங்கத்தை ராஜாவான விமலாதித்தன் தான் கல்யாணம் பண்ணிக்கிறார். குலோத்துங்கன் வந்து பாதி க க இதை சேர்ந்தவன், கலிங்கத்தை சேர்ந்தவன். கலிங்கத்தை வென்றாலும் கூட அவனுடைய தாத்தாவெல்லாம் வந்து கலிங்கத்தை சேர்ந்தவன். ஆனால் வரலாற்று ரீதியான நமக்கு சம்பந்தம் இருக்குது, நமக்கு தொடர்புகள் இருக்குது. பீகாருக்கு நமக்கு என்ன சம்பந்தம் இருக்குது? அந்த ஊரில் போய் என்னத்துக்கு பேசுகிறாரு? அங்கே போய் அங்கே போயிருக்காரு. ஸ்டாலின் படம் ஏதோ விட்டு இருந்திருப்பாங்க போட்டு, கூட்டணின்னு போட்டு ஸ்டாலின்லாம் இருக்காங்கன்னு போட்டு பார்த்துருக்காரு. பயம் வந்துருச்சு. ஓ, பதட்ட ஆரம்பிச்சிட்டார், ஓளர ஆரம்பிச்சிட்டார். ஜன்னி கண்டு இருக்குது, பதறார். ஆக ஸ்டாலினுக்கு வாழ்த்துக்கள். பீகாரில் கூட உன்னை நினச்சி பயந்து ஓளர்ற அளவுக்கு பிரைம் மினிஸ்டர் பயமுறுத்திருக்கீங்கிற அளவுக்கு அந்த வகையில் திராவிட இயக்கத்தை சேர்ந்த எங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய மகிழ்ச்சி. ஒரு வடநாட்டு இருக்கிற ஒரு பவர்ஃபுல் ஒரு பிரதம மந்திரி திராவிட இயக்கத்தை கண்டு பயப்படுறாரு, ஸ்டாலினை கண்டு பயப்படுறாரு, ஓளறாருங்கிறது எங்களுக்கு எடுத்த மகத்தான வெற்றியாக நான் பார்க்குறேன்.
நிகழ்ச்சியில் பங்கேற்று பல்வேறு கருத்துக்கள் தெரிவித்தமைக்கு இதை இணைந்து இணைகின்றேன் சார்.